துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்களுக்கும் வணக்கம். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கு. முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது ஒரு தலைமுறையில் பெறுகின்ற கல்வி அறிவானது ஏழு ஏழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும். எனக்கு ரொம்ப பிடிச்ச திருக்குறள் இது. அந்த ஏழு ஏழு தலைமுறைக்கும் அந்த பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பான அரணை வழங்குறது யார் தெரியுமா? அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் நீங்கள் தான். அதனால்தான் உங்களை நேரடியாக சந்தித்து பேசிட வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை. ஒரு ஒரு தலைமுறையும் முடிஞ்சதுக்கு பிறகு அந்தந்த தலைமுறைக்கு மட்டும் அந்த ஆசிரியர்களை ஞாபகம் வச்சுருப்பாங்க, நினைவு கூறுவார்கள். அவர்கள் காலம் முடிந்ததுக்கு பிறகு இவருக்கு யார் பாடம் நடத்தினாங்க அதெல்லாம் யாரும் மனசில் வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் நம்மை அறியாமல் ஒட்டுமொத்தமாக அந்த ஏழு ஏழு தலைமுறைக்கும் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணை நீங்கள் கொடுத்துட்டே இருக்கிறீங்கன்னா அந்த 7 தலைமுறைக்கும் அந்த குடும்பம் அவங்களை வாழ்த்துவதாக அர்த்தம் அது. ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் எடுத்திருக்க அந்த முன்னெடுப்பெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த சரவணன் இருக்க பயம் ஏன் அப்படிங்கிற மாதிரி நான் பேசாமல் இதை நான் ஸ்கிப் பண்ணிவிட்டு நான் நேராக நான் தேனி மாவட்டத்துக்கு போயிருந்திருக்கலாம் போல இருக்கு, இங்கே நம்ம வர வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா எல்லா வேலையும் பாதி அவரே இங்கே செஞ்சுட்டாரு அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ஸ்டடி பண்ணியிருக்கிறாரு. ஒரு அரசு பள்ளியிலிருந்து மாணவன் இன்றைக்கி எந்த அளவுக்கு அது மீது அக்கறை காட்டுகிறார் என்பதை நமக்கு புரிந்து கொள்ள முடியுது. ஸோ இந்த மாதிரியான கலெக்டர்ஸ்லாம் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். இந்த மாதிரி கலெக்டர்ஸ் வரும்போது நாம் தான் அவர்களை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பீயிங் யங் அண்ட் ஒரு எனர்ஜெட்டிக் ஒரு யூத்தாக நமக்கு கிடச்சிருக்கிறார். ஸோ அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சம்டைம்ஸ் இந்த மாதிரி ரிவ்யூ மீட்டிங் என்று வரும்பொழுது ரொம்ப ஹார்ஷாக இருக்கும். கேட்குற கேள்விகள் சில சமயம் மன வருத்தத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் அது எதுவுமே பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட ஒரு விருப்ப வெறுப்பின் காரணமாக அல்ல. நம்மை நம்பி வரக்கூடிய நான் உங்களை நான் தயார்படுத்துகிறேன் அப்படின்னா என் மாவட்டத்தை நான் தயார்படுத்துவதாக அர்த்தம். என்னுடைய மாவட்டம் தயாராகிவிட்டது என்று சொன்னால் நாளைக்கு ரிசல்ட்டுன்னு வரும்பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாடே திரும்பி பார்க்கக்கூடிய மாவட்டமாக இதை நான் மாற்றி காட்ட வேண்டும், மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மீளாய்வு கூட்டத்தில் வந்து இது யாரையும் குறை சொல்லக்கூடாது, இங்கே யாரை கை நீட்டி குற்றம் சொல்லக்கூடாது என்று நான் முடிவெடுத்தேன். காரணம், ஒரு 234 தொகுதிகளுக்கும் நான் நேரடியாக சென்றிருக்கிறேன் என்று சொன்னால் அங்கே இருக்கின்ற டீச்சர்ஸோட சேலஞ்ச் என்ன, அங்கே இருக்கின்ற ஒரு தலைமை ஆசிரியர்களுக்கு எது சவாலாக இருக்கிறது, மாணவன் எதை எதிர்பார்க்கிறான், ஒரு நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ்க்கு எது தேவை அப்படிங்கிறத ஓரளவுக்கு தெரிந்தவனாக. இது மட்டும் இல்லை, எங்களுடைய சிஓவுக்கு என்ன தேவையாக இருக்கின்றது, அவங்களோட பிஓக்கு என்ன தேவை, டிஓஸ்க்கு என்ன தேவை, அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் எந்த மாதிரியான திட்டங்களை அவங்களுக்கு நாம் கொண்டு வர வேண்டும் என்கின்ற அளவிற்கு அந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற ஒரு நூலகம் எப்படி செயல்படுகிறது, அங்கே இருக்கின்ற நூலகருக்கு என்ன தேவையாக இருக்கின்றது முதற்கொண்டு எல்லாத்துக்கூடயும் சரிசமமாக உட்காந்து பேசிட்டு தான் நான் வந்திருக்கேன். அதனால் ஓரளவுக்கு தெரியும் உங்களுடைய நடைமுறை சிக்கல் என்ன, அதை கடந்து இப்படி நீங்கள் சாதிக்கிறீங்க, அதுவே பெரிய விஷயம்தான். அதை சாதாரணமாக சொல்லிட முடியாது இப்படி ரிசல்ட் கொடுக்குறோம் என்று. ஆனால் நமக்கான ஒரு தேவை என்பது இன்றைக்கி ஸ்லாஸில் இன்றைக்கி 8வது இடத்துல இருக்கிறீங்க. ஒட்டுமொத்த 38 மாவட்டத்தில் உள்ளபடியே என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்தில் நம்ம 10th and 12th அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் நாம் டிக்ளைன் ஆகியிருக்கிறோம். அதையும் நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா தான் 12th நம்ம 94.9% கொடுக்குறோம் என்று சொன்னாலும் கடந்த ஆண்டை விட கொஞ்சம் நம்ம டிக்ளைன் ஆகிருக்கிறோம். அதே போல் இந்த ஸ்லாஸ் மூலமாக குட் பெர்ஃபார்மிங் பிளாக்ஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆத்தூர், சாணார்பட்டி, நிலக்கோட்டை, திண்டுக்கல் ரூரல், வடமதுரை. ஓகே, வடமதுரையும் ஸ்டேட் ரேங்க்கில் நீங்கள் பிளாக்ல 84வது இடத்துல இருக்கிறீங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நான் ஆவரேஜாக பெர்ஃபார்ம் பண்ணது பார்த்தீங்கன்னா வேடசந்தூர், வத்தலகுண்டு, திண்டுக்கல் அர்பன், கொடைக்கானல், குஜிலம்பாறை, ரெட்டியார் சத்திரம். என்னதான் ஆவரேஜாக பண்ணாலும் திண்டுக்கல் அர்பனும் குஜிலியம்பாறையும் ரெட்டியார் சத்திரமும் இன்னும் அதிகப்படியான ஃபோக்கஸை செலுத்த வேண்டும். To be improved poor block என்று சொல்வதை காட்டிலும் டு பி இம்ப்ரூவ்டு பிளாக்னு சொல்கிறதான் அது சரியாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழலுக்கேற்ப அந்த பிளாக்கில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் அங்கே இருக்கின்ற வாழ்வியல் சூழல் இதெல்லாம் சார்ந்து ஒரு சேலஞ்சிங்கான டாஸ்க்கை நீங்களாம் செஞ்சிட்ருக்கீங்க. அதனால் புவர் என்று சொல்ல வேணாம், அது டு பி இம்ப்ரூவ்டு என்று வச்சுக்கலாம். அதில் நம்முடைய தொப்பம்பட்டி, நத்தம், ஒட்டன்சத்திரம், பழனி ரூரல், ஸோ இது சார்ந்திருக்கின்ற நாம் இன்னும் உங்களுக்கு என்ன தேவை என்பதை நீங்கள் நம்மளுடைய டயட் பிரின்சிபல்கிட்ட நீங்கள் கேளுங்க. டயட் பிரின்சிபல் என்று சொன்னால் ஏதோ ட்ரைனிங்க்கான டைம் டேபிள் போய் என்றைக்கு அவங்க சொல்கிறாங்க அன்றைக்கி மட்டும் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வரதுக்காகத்தான் அது இருக்குது என்று அர்த்தம் அல்ல. நாமளே இன்ட்ராக்ட் பண்ணலாம், நாமளே கேட்கலாம், இந்த மாதிரியாக இருக்குது, எங்கள் குழந்தைங்க இதில் கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறாங்க, நம்ம என்னென்னலாம் செய்யலாம் என்பதை நாமே அவங்களிடம் கேட்பதும் சரியாக அவங்களுக்கும் அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால தான் அவர் கொண்டு வருகின்ற திட்டங்கள், அவர் ஸ்டடி பண்ணியிருக்கிறதெல்லாம் அப்படின்னு நீங்கள் பார்க்கும் பொழுது ஒரு மாவட்ட ஸ்பெசிஃபிக்காக ஆக்ஷன் பிளான் கொடுத்துட்டு போயிடலாம். ஆனால் நாம் நம்முடைய யூனியனுக்கு தகுந்தாப்புல, அது ஏன் நம்முடைய ஸ்கூலுக்கு தகுந்தாப்புல நீங்கள் அதை உங்களுடைய ஸ்கூல் ஸ்பெசிஃபிக்காக மாற்றிட்டு அதில் எதெல்லாம் நாம் நடைமுறைப்படுத்தினால் நம்மளால் நல்ல ரிசல்ட்டு அடுத்த தடவை நம்ம கொடுக்க முடியும் ஸ்லாஸ் அப்படிங்கிறத நாம தான் அதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட், ஃபிஃப்த் அண்ட் எயித் மூணுத்துலையுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேட் ஆவரேஜை விட நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஆவரேஜ் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறீங்க. உங்களுடைய பாராட்டுகள். இது சார்ந்து how to overcome the performance, இந்த மாதிரி டு பி இம்ப்ரூவ்டு அப்படின்றப்ப நம்ம என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டியலே இருக்குது. அந்த நீங்கள் தலைமை ஆசிரியர் சொன்ன மாதிரி ஒரு டிக்டேஷன் நாங்கள் வழங்குறதுலேருந்து, வாசிப்பு இயக்கத்தின் மூலமாக அந்த பிள்ளைங்களுக்கான ஒரு கான்ஃபிடென்ட்டை நாங்கள் கொடுக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறதுலேருந்து, இங்கிலீஷ் லேபை நல்லபடியாக நம்ம லாங்குவேஜ் லேபை நம்ம நல்லபடியாக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டியதுலேருந்து, இப்படி ஒவ்வொரு விதத்துலையும் மேத்தமேட்டிக்ஸ் என்று வரும்பொழுது அந்த சிம்பிள் கணக்காக நீங்கள் சொன்னீங்க.
ஒரு சில மாவட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட்டே பண்ணுறாங்க அவங்க. இதில் ஒரு மார்க்கெட்டு, ஒரு கடை வீதி மாதிரி வச்சு அதில் அந்த குழந்தைங்க வியாபாரம் செய்வது போன்று இந்த குழந்தைங்க போய் வந்து ஒரு சும்மா ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு போய் ஒரு பில் எழுதிட்டு வரதுலேருந்து அதோட கணக்கு கூட்டல் கழித்தல், நீங்கள் சொன்னீங்களா வாழ்க்கை பாடம் மூலமாக கணக்கு பாடத்தை நாங்கள் நடத்த இருக்கின்றோம் அப்படிங்கிறது தான் சொன்னீங்க தான். ஸோ அந்த மாதிரியான இன்னோவேட்டிவான விஷயத்தை நீங்கள் செய்யலாம். குறிப்பாக நம்முடைய ஸ்லாஸ்க்கான இந்த ரிப்போர்ட் வந்ததுக்கு பிறகு உங்களுக்கே தெரியும், ஸ்லாஸோட சாம்பிள் இங்கே பேசியது போல் இது ஒன்றும் இங்கே ஒன்றும் அங்கே ஒன்றும் எடுக்கலை. ஒட்டுமொத்தமாக tamilnadu டிற்குன்னு அனைத்து பள்ளியிலும் ஏறத்தாழ 9,80,340 சாம்பிள்ஸ், மிகப்பெரிய சாம்பிள் நம்முடைய ஸ்டேட் டெவலப்மெண்ட் பிளானிங் கவுன்சில் நமக்காக இந்த அசஸ்மெண்ட்டை செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த அசஸ்மெண்ட்டை செஞ்சதுக்கு பிறகு நான் அதனால தான் நான் இங்கே பேசிய தலைமை ஆசிரியர்கிட்ட கேட்கும் பொழுது, இதுலேருந்து நீங்கள் என்ன அப்சர்வ் பண்ணீங்க? நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை சார், எங்கள் பசங்க நல்லா தான் ஆங்கிலம் பேசுவோம், என்னன்னு தெரியல இந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட்டில் அது குறைஞ்சிருக்குது. ஸோ அந்த எல்ஓ சார்ந்து இன்னும் நாங்கள் வந்து ஃபோக்கஸ் படுத்த வேண்டும் சார். கணக்கு படம் நல்லா தான் சார் பண்ணுவான், ஆனால் அந்த ஸ்லாஷில் பார்த்தீங்கன்னா சார் டைரக்ட் கொஸ்டினாக கேட்காம இன்டைரக்ட் கொஸ்டினாக கேட்டோன்னு இந்த பையனுக்கு அது புரியல சார். சார் அந்த OMR ஷீட்டை வந்து ஃபில் பண்ணுறது வெரி ஃபஸ்ட் டைம் சார், அவனுக்கு வந்து OMR sheet fill பண்ணுறதுல கொஞ்சம் சேலஞ்சஸ் இருந்துச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லாஷ் ரிவ்யூ முடிந்த பொழுது இந்த ஸ்லாஷ்க்கான ரிப்போர்ட் வந்ததுக்கு பிறகு நான் நம்முடைய ஹெட் குவார்ட்டர்ஸில் ரிவ்யூ மீட்டிங் நடத்தும் பொழுது நம்முடைய சிஓஸ் நம்ம டிஓஸ் மூலமாக ஒரு கூட்டம் நடத்தினோம். அந்த கூட்டத்தில் நாங்கள் என்ன கேட்டோம், ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இருக்கக்கூடிய பள்ளிகளோட எண்ணிக்கை எத்தனாக இருக்கின்றது, எத்தனை எத்தனை வகைப்பாடுகளில் பள்ளிகள் இருக்கின்றது, அந்த பள்ளிக்கூடத்தில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்னும் எந்தெந்த ஸ்கூல்ஸ்க்கு தேவைப்பட்டு கொண்டிருக்கின்றது, எத்தனை ஸ்கூல்ஸில் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கின்றது, டீச்சர்ஸ் வேக்கன்சின்னு இருந்துச்சுன்னா அந்த டீச்சர்ஸ் வேக்கன்சியோட டீட்டெயில்ஸ் என்ன, ஒட்டுமொத்தமாக எஸ்எம்சி மூலமாக அது வரைக்கும் ஆசிரியர் நாம் நியமித்திருக்கிறோமா இல்லையா, ட்ராப் அவுட்டுன்னு இருந்துச்சுன்னா ட்ராப் அவுட்டுக்கான காரணமாக எது எதெல்லாம் சொல்லப்படுகின்றது, அது சார்ந்து நீங்கள் எடுத்திருக்கின்ற முன்னெடுப்புகள் என்ன, 10th 11th 12th result எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணியிருக்கீங்களா, டிக்ளைன் ஆகிருக்கிறதா, இந்த கல்வியாண்டில் எத்தனை மாணவ செல்வங்களே உங்களுடைய பள்ளிக்கூடத்தில் சேர்த்துருக்கிறீங்க, ஒரே ஒரு மாணவனை மட்டும் சேர்த்த பள்ளிக்கூடங்கள் எத்தனை, ஒரு குழந்தை கூட பள்ளிக்கூடத்தில் சேர்க்க முடியாமல் போன பள்ளிக்கூடங்கள் எண்ணிக்கை எத்தனை என்று சிஓஸ் உங்களுக்கு என்ன தேவையாக இருக்கின்றது, உங்களுக்கு எதெல்லாம் செய்து கொடுத்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் உங்களால் கொடுக்க முடியும் என்கின்ற கேள்வியிலிருந்து எல்லா கேள்வியும் அவங்கள்ட்ட நான் கேட்டு முடிச்சிட்டோம் நாங்கள். பட் 38 மாவட்டத்திற்கின்ற ஒரு சிஓ கூட தங்களுடைய ஹெச்எம்ஐ விட்டு கொடுக்காம பேசினதை உள்ளபடியே எங்களால் உணர முடிந்தது. அது காரணம் உங்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை, அந்த மாவட்டத்துடைய சூழல் பற்றி நன்கு அறிந்ததின் காரணமாக. அவங்க நினச்சி தானே ஈஸியாக உங்களை கை காமிச்சிட்டு போயிருந்திருக்கலாம், பட் அப்படி செய்யலை. ஏன்? Because ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு விதத்தில் தான் செயல்படும். ஒரு மாவட்டம் ஃபஸ்ட் ரேங்க் வந்துச்சுன்னா இன்னொரு மாவட்டம் 38வது ரேங்க்கு தான் வரும். அதுதான் நியாயமாக வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அது எப்படி இருந்தது என்று சொன்னால், இத்தனை ஆண்டு காலம் ஒரு குவான்டிட்டி பேஸில் இருந்துச்சு. அது எத்தனை பர்சன்டேஜ் வைஸ் இது ஃபஸ்ட்டு மாவட்டம் செகண்ட் மாவட்டம். ஸோ இனி நாம் வந்து குவாலிட்டி பேஸில் நம்ம பேச வேண்டும். அப்படி குவாலிட்டி பேஸில் பேசும் பொழுது நாளைக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா 95 98% வந்துடும். அப்போ எது ஃபஸ்ட்டு எது செகண்ட் எப்படி நீங்கள் முடிவு செய்வீங்கன்னா, குவாலிட்டி பேஸில் அந்த குழந்தைங்களை நம்ம அசஸ் பண்ண வேணும். அந்த குவாலிட்டி பேஸில் அசஸ் பண்ணுறதுக்கு இந்த ஸ்லாஷ் அப்படிங்கிற ஒரு அசஸ்மெண்ட் நமக்கு வந்து கை கொடுக்க போகிறது. ஸோ அட் the maximum இங்கே பேசிய சில டீச்சர்ஸ்லாம் அக்செப்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பேசியிருக்கீங்க. ஆமாம் சார், 3ஆம் வகுப்பில் என் பையன் இதில் குறைஞ்சிருக்கான், 8ல் இப்படி குறைஞ்சிருக்கான், 5வதுல இந்த சப்ஜெக்டில் குறைஞ்சிருக்கான் அப்படின்னு நீங்கள் ஒரு அக்செப்ட் பண்ணதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய பாராட்டுக்கள். ஏன்னா அந்த அக்செப்டன்ஸ் வந்துருச்சு அப்படின்னாலே உங்களோட ஆக்ஷன் பிளான் இந்நேரம் நீங்களே முடிவு செஞ்சுங்க. Because களத்தில் அனுபவம் வாய்ந்தவங்க நீங்கள் எல்லாருமே. இது நாங்கள் புதுசாக வந்து சொல்ல வேண்டும் என்று அவசியம் இல்லை. 20-25 வருஷம் களத்தில் இருப்பதனால இதில் இப்படி ஆயிடுச்சு, அப்போ இந்த எல்லோவை நான் இப்படி நான் வந்து சொல்லித்தரலான் இருக்கேன் அப்படின்னு நேரம் நான் அசஸ் பண்ணியிருப்பீங்க. அதுக்கான ஒரு தயார் நிலையில் என்ன ஏற்பாடு அப்படிங்கிறத நேரம் நீங்கள் வச்சுருப்பீங்க. அதில் உங்களுக்காக ஒரு ஊக்கத்தை தருகின்ற விதத்தில் தான் நம்ம டயட் பிரின்சிபலாக இருந்தாலும் நம்ம கலெக்டர் சார்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு புதிய திட்டத்தை நம்ம கொண்டு வர முடியுமா என்று நாம் பார்க்கிறோம். சார், நீங்கள் அதை இம்ப்ரூவ் பண்ண வேண்டும். அடுத்த ஸ்லாஷ் வரும்போது கண்டிப்பாக ஒரு அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் நுழையும் பொழுது ஸ்லாஷில் நல்ல ரிசல்ட் கொடுத்துரு அதே நிலையில் அது எங்கே டேரெக்ட்லி எங்கே ப்ரொபோஷனிட்டி ஒரு இதை கொடுக்குமா, ஹைக்கை கொடுக்கும்னா கண்டிப்பாக பப்ளிக் எக்ஸாம்லேயே ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ நான் நம்முடைய டீச்சர்ஸ் நான் வைக்கிற வேண்டுகோள், குழந்தைங்களை நாம் தான் பார்த்து பார்த்து செதுக்கி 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 நம்ம கொண்டு வர வேண்டும். ஃபஸ்ட்டு உள்ளே நுழையக்கூடிய குழந்தைங்களுக்கு ஒரு எழுத்தை முதல்ல நம்ம சொல்லித்தரோம். நம்ம பிறகு எழுத்துக்கெல்லாம் சேர்ந்து அதை சொற்களாக நம்ம சொல்லித் தருகின்றோம். அதன் பிறகு என்ன மாதிரியான விகுதிகளை எல்லாம் புகுத்த வேண்டும் என்று புகுத்தி அதை அர்த்தமுள்ள வாக்கியமாக நாம் வந்து மாற்றி காட்டுகிறோம். ஸோ இது எங்கெல்லாம் வரும்னா வெறும் மொழி பாடத்திற்கு மட்டுமல்ல, கணக்கு பாடமாக தான் அப்படி தான் பேசிக்லேருந்து வரப்போகிறோம், அறிவியலாக இருந்தாலும் பேசிக் கான்செப்ட்லேருந்து நம்ம கொண்டு வரப்போகிறோம். ஸோ இதில் ஃபோக்கஸ்டாக வந்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்தும் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் இந்த காம்ப்ரிஹென்ஷனில் குழந்தைங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த காம்ப்ரிஹென்ஷன் அந்த எழுத்து மூலம் ஒரு வேர்டை வந்து சொல்லி தான் அந்த வேர்டை ஃபெமிலியர் ஆக்கணும் அந்த குழந்தைங்களுக்கு. ஸோ அந்த ரொம்ப கஷ்டமான வேர்ட்ஸை பட் அதை ஃபெமிலியர் ஆக்குங்க. அதை பற்றி அந்த வேர்டை பயன்படுத்தி 2-3 வார்த்தையை பேசுங்க அந்த குழந்தைங்க. அது இதுதான் அர்த்தம் அப்படின்னு அந்த குழந்தைங்க மனசு போய் பதிய வேண்டும். ஸோ இதை நீங்கள் செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா அந்த ஸ்டேட்மெண்ட் அந்த குழந்தைங்களை புரிஞ்சு அதுக்கப்புறம் காம்ப்ரிஹெண்ட் பண்ணலாம் அது நம்ம. ஸோ இந்த காம்ப்ரிஹென்ஷன் அப்படிங்கிறது இப்போ கலெக்டர் சார்ட்ட பேசியிருக்கும் போது தான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் லெவலில் வரும். ஆனால் நாம் அந்த குழந்தைங்களை இப்போலேருந்தே நம்ம தயார்படுத்திட்டோம் அப்படின்னா எந்த விதமான போட்டித் தேர்வு வந்தது என்று சொன்னாலும் நம்முடைய பிள்ளைகளால் பெர்ஃபார்ம் பண்ண முடியும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த காம்ப்ரிஹென்ஷனுக்கு நம்ம ரொம்ப அதிகம் முக்கியத்துவம் தர வேண்டும் என்று சொல்கிறோம். குறிப்பாக ஒரு பாடம் நடத்தும் பொழுது பாடம் நடத்திட்டு அந்த குழந்தைங்கிட்ட கேள்வியை கேட்பதை காட்டிலும் கொஸ்டினிங் ஸ்கில்ஸை எப்படி நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம். பாடம் நடத்தி முடிச்சதுக்கு முன்னாடி இப்போ நான் பாடம் நடத்திட்டேன் இல்லையா, இந்த பாடம் நடத்தினதுலேருந்து இந்த பாடம் சார்ந்து என்ன கேள்விகள்லாம் கேட்கலான்னு என்னை பார்த்து கேளுங்க பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லும்பொழுது ஒரு ரிவர்ஸ் டெக்னிக்கில் அந்த குழந்தைங்க சார் இந்த ஒரு கேள்வி நான் கேட்குறேன் சார் கேட்டுச்சுனாலே அந்த குழந்தைங்க அந்த பாடத்தை கற்றுக்கொண்டதாக அர்த்தம். ஸோ நீங்கள் ஆல்மோஸ்ட் எல்லாருமே லேர்னிங் அவுட்கம்மை பற்றி நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்க. 207 என்ன சொல்லுது, 702 என்ன சொல்லுது, 709 என்ன சொல்லுது, 8210, 801, 507, 508 என்று ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாருமே லேர்னிங் அவுட்கமுக்கான ஐடி முதற்கொண்டு எல்லாருமே அந்த கோடு முதற்கொண்டு இப்போ பேச ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஒரு காலத்தில் வெறும் அப்ஜெக்டிவை பற்றி மட்டுமே பேசிகிட்டு இருந்தோம். என்ன சொல்லித்தர வேண்டும் என்பதுதான் நம்முடைய இலக்காக இருந்தது. சொல்லித்தந்தது பிள்ளைங்களுக்கு புரிந்து விட்டதா, கற்றல் அடைவே அந்த குழந்தைகள் அடைந்து விட்டதா அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பேசுகிற கட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம்.
நம்மை பொறுத்த வரைக்கும் 1ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் ஆல் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அது சம்மந்தமாக தான் ஆல் பாஸ் பண்ணிடுறாங்களேன்னு நம்ம இருந்துட போகிறோமா, அல்லது 3ஆம் வகுப்பு படித்ததை என்ன படிக்க வேண்டுமோ அதை படித்து விட்டு பிறகுதான் அந்த கற்றல் அடைவோடு தான் 4ஆம் வகுப்பு அந்த குழந்தைகள் போகிறதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்த போகிறோமா? அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக நடந்தது தான் இந்த ஸ்லாஸ் அப்படிங்கிறது. ஸோ இந்த ஸ்லாஸ் ரிப்போர்ட் ஒரு மாவட்டத்திற்கோ அல்லது ஒரு மாநிலத்திற்கோ ஒரு யூனியனுக்கோ இல்லை, each and every individual school has its own progress report. இந்த ரிப்போர்ட்டுக்கு வந்ததுக்கு பிறகு நாங்கள் இப்படி ஆய்வு பண்ணணும்னு அவசியமே இல்லை. இந்த ரிப்போர்ட் வந்ததுக்கு பிறகு அந்த ரிப்போர்ட் சம்மந்தமான டீச்சர்ஸ், சப்ஜெக்ட் டீச்சர்ஸை பீயிங் the HM நீங்களே அழைச்சி இதில் இப்படி நம்ம குறைஞ்சிருக்கோம், இது சார்ந்து நம்ம எப்படி பாடம் நடத்தலாம். எல்ஓ பொறுத்த வரைக்கும், எல்ஓ கோடு பொறுத்த வரைக்கும் அது நமக்கான ஒரு இலக்கியத்தை தவிர இது மாணவ செல்வங்கள்ட்ட சொல்ல வேண்டிய அவசியம் அல்ல. இந்த LO 207 என்ன சொல்லுகிறது அப்படின்னு பார்க்கும்போது அது சார்ந்து நாம் எப்படி பாடம் நடத்த போகிறோம், டைரக்ட் கொஸ்டின்ஸில் நீங்கள் இன்டைரக்டாக கேட்டாலும் எங்கள் குழந்தைங்களால் பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிறது இந்த மெனக்கடல் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை செய்ய போகிறோமா இல்லை நம்முடைய டீச்சர்ஸ் இன்றைக்கி இந்த 4 பக்கத்தை நடத்துறது தான் என்னோடய டார்கெட், இதை நடத்திட்டேன் நான் முடிச்சுட்டு நான் போயிட்டேன் அப்படின்னு நம்ம இருக்க போகிறோமா? ஸோ இந்த ஒரு சின்ன ஒரு ஊக்கத்தை நம்ம டீச்சர்ஸ்க்கு நாம் வழங்கிட வேண்டும். See, each and every human being has its own family. நான் இல்லைன்னு சொல்ல, நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கின்றது, நமக்குன்னு சில பிரச்சனைகள்லாம் இருக்கின்றது. ஆனால் இந்த ஆசிரியருடைய உலகம் எப்படி தெரியுமா? ரொம்ப ரொம்ப சின்ன உலகம். தான் வீடு, அங்கேருந்து நடந்து போய் தான் ஸ்கூலுக்கு போவாங்க, பிள்ளைங்க அந்த குடும்பத்தை பார்ப்பாங்க, திருப்பி வீட்டுக்கு வருவாங்க, தான் உண்டு தான் பிள்ளைங்க குடும்பம். இதுதான் இந்த சின்ன உலகம். ஸோ இந்த சின்ன உலகத்துக்குள்ளார நாம் என்ன பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என்று நாம் பார்க்க வேண்டும். இந்த சின்ன உலகம் என்று நான் சொல்லும் பொழுது தங்களை அறியாமல் அந்த டீச்சர்ஸ்க்குன்னு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பயம், ஒரு அச்ச உணர்வு அப்படிங்கிறது சமீபத்தில் சொல்லப்பட்ட இந்த டெட்டை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். நீங்கள் பிள்ளைகளை மட்டும் நீங்கள் கவனிங்க. எங்களுடைய மாணவ செல்வங்களை, எங்களுடைய பிள்ளைங்களை பார்த்துக்க உங்களை நாங்கள் பார்த்துக்க மாட்டோமா? அது சார்ந்து tamilnadu முதலமைச்சர் முடிவு எடுப்பார். அது எப்படி ஒரு டீச்சர் கூட விட்டு போகாமல் எல்லாத்தையும் எப்படி உள்ளே அழைச்சிக்கணுங்கிறது அது எங்களுக்கு தெரியும், அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். பட் பீயிங் the teacher, நம்முடைய ஃபோக்கஸ் அப்படிங்கிறது இந்த வருகின்ற அடுத்த ஸ்லாஸ்க்கு நம்ம எப்படி நம்ம பிள்ளைங்களை தயார்படுத்த போகிறோம், அது சார்ந்து நம்ம என்னென்னலாம் முயற்சிகள் செய்ய போகிறோம், முன்னெடுப்புகள் எடுக்க போகிறோம் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். சி, பீயிங் அ மினிஸ்டர், நான் வெறும்னா என்னோடய சென்னையில் சிஓஸ் டிஓஸ் மீட்டிங்கோட என் மீட்டிங்கை முடிச்சுட்டு என்னுடைய ரிவ்யூவை முடிச்சுட்டு ஒவ்வொரு சிஓஸும் ஒவ்வொரு மாதம் மாதம் எனக்கான அப்டேட்டை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்றோ, அல்லது இங்கே கலெக்டர் சார்களை மட்டும் நான் அழைச்சி நான் பேசி என்ன சார் நீங்கள் முன்னெடுப்பு எடுத்திருக்கீங்க, எப்படி சார் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத வெறுமனே என் சேம்பரில் உட்காந்துட்டு நான் கேட்டிருந்துருக்கலாம். எனக்கான மரியாதை குறைய போகிறதில்ல. பீயிங் அ மினிஸ்டர், நான் பச்சை இங்கில் கையெழுத்து போட்டாலும் போட்டுக்கிட்டே இருந்தாலும் என்னை அமைச்சர் தான் சொல்ல போகிறீங்க. எனக்கான புரோட்டோக்கால் இருக்க தான் போகின்றது, எனக்கான மரியாதை இருக்க தான் போகின்றது, யாரும் அதை மறுக்க போகிறதில்ல. பட் சேம்பர் உள்ளே உட்காந்துக்கிட்டே மாதம் மும்மாறி மழை பொழிகிறதான்னு வெளியில் எட்டி பார்க்காம இருக்கிற மாதிரியான ஆள் நான் கிடையாது. என்னை அப்படி முதலமைச்சர் நான் வளர்க்கவும் இல்லை. அதனால தான் நேரடியாக ஒவ்வொரு களத்திற்கும் சென்றிட வேண்டும்.
ஆசிரியர் மக்களை பார்த்து நாம் பேசிட வேண்டும். நான் எங்களை பார்த்து நீங்கள் ஊக்கம் பெறுறீங்களோ இல்லையோ, நீங்கள் தன்னம்பிக்கையோடு பேசுறதை பார்த்து நாங்கள் ஊக்கம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு கிட்டத்தட்ட 36வது மாவட்டமாக இன்றைக்கி நான் நேரடியாக திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வந்திருக்கேன். இதை முடிச்சுட்டு அடுத்தது நான் வந்து தேனி மாவட்டத்துக்கு செல்ல இருக்கின்றேன் என்று சொல்லும் பொழுது, இந்த 35 மாவட்டத்தில் நான் என்னென்ன கருத்துக்கள்லாம் உள்வாங்கியிருக்கிறேனோ என்னுடைய ஹெச்எம்ஸ் மூலமாக ஒவ்வொருத்தரும் சொன்ன கருத்துக்களையே இங்கே அதே கருத்துக்கள் தான் வேறு வேறு விதத்தில் பிரதிபலிச்சிருப்பீங்க. பேச நினைக்க வேண்டும் என்று ஆசைப்படுவர்களும் கிட்டத்தட்ட இந்த 35 மாவட்டத்தில் பேசக்கூடிய ஹெச்எம்ஸ் என்ன பேசுனாங்களோ அதை தான் கண்டிப்பாக நீங்கள் சொல்ல போகிறீர்கள். பட் இருந்தாலும் அது சார்ந்த கருத்துக்களை நான் சொல்லிட்டோம். ஆனால் கருத்துக்கள் சார்ந்த அந்த முன்னெடுப்புகள் சில தலைமை ஆசிரியர்கள் ரொம்ப பக்காவாக அழகாக நீங்கள் ப்ரிப்பேர்லாம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. ஒவ்வொரு எல்லோவுக்கும் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் உள்ளபடியே எவ்வளோ எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஏன்னா இவ்வளோ டீட்டெயில்டாக இந்த வரைக்கும் நான் எந்த மாவட்டத்திலையும் பார்க்குறேன். நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்திருக்கிற நீங்கள் ஒரு தயார் நிலையில் இருக்கிறதை பார்க்கும்பொழுது I am really happy. அது ஸோ அடுத்த முறை நான் இந்த மாதிரி ஸ்லாஷ் ரிவ்யூக்கு நான் வருங்கும் பொழுது நான் நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்தை உதாரணமாக சொல்லி மற்ற மாவட்டத்துக்கு நான் சொல்லிட வேணும். திண்டுக்கல் மாவட்டம் எவ்வளோ முன்னேற்றம் இருக்காங்க தெரியுமா, ஸ்லாஷில் மட்டும் இல்லை பொதுத் தேர்விலே முன்னேறி இருக்கிறார்கள் என்று நாம் சொல்லிட வேண்டும். ஸோ வருகைத்த நீங்கள் நாம் நமக்கான பொறுப்பு, நம்ம ஹெச்எம்மாக இருக்கோம், நான் வந்து அமைச்சராக இருக்கிறேன், நானும் மாதம் அரசாங்கத்தோட சம்பளத்தை வாங்குறேன், நீங்களும் வாங்குறேன். பட் வாங்குகிற சம்பளத்துக்கு நாம் ஜஸ்டிஃபை பண்ணிக்கிறோமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். Because நம்மை நம்பி அந்த குழந்தைங்களை வந்து பள்ளிக்கூடத்தில் சேர்க்குற சில பேரண்ட்ஸ் சேர்த்த அன்னைக்கு வந்திருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்திருக்கவே மாட்டாங்க. என்ன தெரியுமா, ஒரு நம்பிக்கை, நம்ம ஹெச்எம் இருக்காங்கப்பா, நம்ம டீச்சர் இருக்காங்கப்பா, நம்ம பிள்ளைங்களை அவங்க பார்த்துக்குவாங்கப்பா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஸோ இது ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு விதத்தில் பிஹேவ் பண்ணும், செயல்படும். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு சேலஞ்சஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஒவ்வொரு மாவட்டம் மட்டுமல்ல, ஈவன் ஒவ்வொரு யூனியனுக்கும் ஒவ்வொரு விதமாக. இப்போ சாணார்பட்டியை பற்றி பேசும்பொழுது அது கொஞ்சம் பின்தங்கி இருக்குது. ஆனால் நீங்கள் டீச்சர் சொன்னாங்க, இன்றைக்கி நாங்கள் முன்னேறிய பாதைக்கு நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் மட்டும் இல்லை, ஒரு புத்தக வாசிப்பு, புத்தகம் சார்ந்திருக்கின்ற ஒரு வாசிப்பு காம்படிஷனாக கூட எங்களோட திறமையை நாங்கள் ஸோ அந்த எக்ஸிபிட் பண்ணுறீங்க, சாதனை படித்த பிள்ளைங்களை நாங்கள் காமிக்கணும்னு வரும்பொழுது அந்த நம்பிக்கை நீங்களும் பெற வேண்டும். எல்லாமே ஹியூமன் பீயிங் தான். அந்த நம்பிக்கை வரும்பொழுது தான் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நம்ம அகாடமிக் க்ரோத்லேயே நம்ம வந்து அதை நம்ம காமிக்க முடியும் அப்படிங்கிறது வருது. ஸோ not only union, ஒவ்வொரு யூனியனில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்கூலும் ஒவ்வொரு விதத்தில் செயல்படும், ஒவ்வொரு ஸ்கூலில் இருக்கிற ஒவ்வொரு மாணவனும் ஒவ்வொரு விதத்தில் செயல்படுவார்கள். ஒரு மாணவனுக்கு கீழே இருக்கக்கூடிய 5 சப்ஜெக்டில் ஒவ்வொரு சப்ஜெக்டில் அந்த மாணவன் ஒவ்வொரு மாதிரி, ஒவ்வொரு ஸ்ட்ராங்காக இருப்பான், ஒரு வீக்காக இருப்பான். ஸோ இது எல்லாமும் கலவை தான். இது சார்ந்து நாம் வந்து பிள்ளைங்களை வளர்த்து எடுக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அதை நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க, நான் இல்லை என்று சொல்லி. பட் இனி வரும் காலத்தில் எப்போ அந்த ஸ்லாஸ் அப்படிங்கிறத வந்து நம்முடைய tamilnadu முதலமைச்சர் இப்படி இவ்வளோ பெரிய ஒரு அசஸ்மெண்ட், இவ்வளோ பெரிய சாம்பிள் அசஸ்மெண்ட் பண்ணிட்டாங்களோ, இனி நமக்கு இன்னும் ஈஸியாக இருக்கலாம் பார்க்கணும். இதை என்னடா நம்ம குறைஞ்சிட்டோமே, நான் இத்தனாவது பிளாக்காக வந்துட்டோமே, இல்லை அப்போ நான் இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன் என் ஸ்கூலில் எது ப்ளஸ்ஸாக இருக்குது எது மைனஸாக இருக்குது அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கு நாம் வந்துவிட வேண்டும். இது உங்களுக்காக ஒரு இன்புட் நாங்கள் கொடுத்துட்டோம். ஸோ இது சார்ந்து, ஏன்னா இன்புட்டே இல்லாத பொழுது, ஏன் ஒரு வெத்து பேப்பரை தானே பிள்ளைங்க நம்மள்ட்ட ஒப்படைக்கிறாங்க பேரண்ட்ஸ். ஆனால் 12th முடிச்சுட்டு போகும்போது ஒட்டுமொத்த உலகமே புரட்டி படிக்கிற புத்தகமாக நாங்கள் மாற்றுறது இல்லை அந்த பிள்ளைங்கள. ஸோ அப்படி வரும்பொழுது நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு இன்புட் கையில் வந்ததுக்கு பிறகு இது சார்ந்து நம்ம என்னென்னலாம் செய்யலாம், இது சார்ந்து நம்ம என்ன சரி செய்து கொள்ளலாம். ஸ்லாஸில் நீங்கள் எப்படி வேணால் கேள்வி கேளுங்க சார். சார் திடீர்னு புதுமுகமாக ஒரு பசங்களாம் வந்து திடீர்னு இந்த ஸ்லாஸ் ரிப்போர்ட்டை நான் கண்டக்ட் பண்ணும்போது பசங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. அந்த கொஸ்டின் பேப்பரை பார்த்தோன்னா எல்லாமே இருக்கும், சைக்காலஜிக்கல் இஷ்யூஸ் வந்து எல்லாமே இருக்குது. நாம தான் அந்த பிள்ளைங்க தயார்படுத்திட வேண்டும். என்ன மாதிரியான கேள்விகள் கேட்கப்பட்டதுங்கிறதே நமக்கான ஒரு கேஸ் ஸ்டடி தான். ஓ, இப்படிலாம் ஒரு கேள்வி கேட்டுட்டாங்களா சார், அப்போ என் பிள்ளைக்கு நான் இப்படி தான் நான் பதில் சொல்லி தர வேண்டும் என்று சொன்னால் தான் இங்கே அவங்க பேசும் மாதிரி இது ஸ்லாஸாக இருந்தாலும் சரி, நாசாவாக இருந்தாலும் சரி, நாளைக்கு இருக்க பீஸாவாக இருந்தாலும் சரி, இது எல்லாத்துலேயுமே நம்ம பிள்ளைங்களை கான்ஃபிடென்ட்டோட போய் வந்து கொண்டு போகிறதுக்கான எல்லா விஷயத்தையும் நம்மளால் கண்டிப்பாக செய்திட முடியும். அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம tamilnadu முதலமைச்சர் நினச்சி பாருங்கள், தன்னுடைய இரு கண்களில் ஒரு கண்களாக நம்ம பார்க்குறாங்க. ஸோ நம்மை அப்படி பார்க்கும்பொழுது நாம் எப்படி நாம் தயார்படுத்திக் கொள்ள முடியும்? நமக்கு ஒதுக்கக்கூடிய நிதியிலேருந்து சொல்கிறேன் நான், எவ்வளோ சேலஞ்ச் நமக்கு இருக்குது, நான் இல்லை என்று சொல்ல முடியாது. அந்த சேலஞ்சு அது நாங்கள் பார்த்துக்கிறோம், அது அரசியல் சார்ந்து எப்படி வேணால் நாங்கள் பார்த்துட்டு போகிறோம். பட் நம்முடைய மாநிலத்திற்கென்று ஒதுக்கப்படுகின்ற நிதியின் மூலமாக நாம் எப்படி நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு உடனடியாக நம்ம ஸ்கூலை திறந்தோம். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது கொரோனா காலத்திலேயே தான் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. நவம்பர் மாதத்துல ஃபஸ்ட்டு ஃபேஸே திறந்தோம் நம்ம. ஜனவரி மாதத்துல ஒட்டுமொத்தமாக எல்லா ஸ்கூலையும் நம்ம திறக்கிறார். கிட்டத்தட்ட அதில் இல்லம் தேடி கல்வி அந்த லேர்னிங் கேப்பை நம்ம ஃபில் பண்ணுறதுக்கு நினச்சி பாருங்கள், இந்தியாவில் எந்த மாநிலமே திங்க் பண்ணாத ஒரு மிகப்பெரிய திட்டத்தை நம்முடைய தமிழ்நாட்டை தானே இல்லம் தேடி கல்வி நம்ம கொண்டு வந்தோம். நம்ம அந்த வாலண்டியர்ஸ் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அந்த குழந்தைகள் தங்களால் முடிந்த வரைக்கும், ஏன்னா இதெல்லாம் நான் கண்கூடாக பார்த்தேன். நான் 10th படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஐ நோஸ் கூட தெரியாத அளவுக்கு, வரைஞ்சி போட்டால் தெரியாத அளவுக்கு மறந்து போன ஒரு சூழ்நிலையில் இருந்தார்கள். ஸோ அதை நம்ம திருப்பி நம்ம கொண்டு வந்தோம், ரிவைவ் பண்ணி கொண்டு வந்துட்டோம் நம்ம அதை. ஸோ எடுத்த உடனே பாடம் நடத்தலை, எடுத்த உடனே எண்ணும் எழுத்தும் திட்டத்தை 3ஆம் வகுப்பு வரைக்கும் கொண்டு போனோம். அப்புறம் 5ஆம் வகுப்பு வரைக்கும் பேஸ்டாக அந்த ரிசல்ட் அதை கொண்டு போனோம். படிப்படியாக செதுக்கிறோம். நம்ம காம்ப்ளெக்ஸாக பாடம் நடத்துகிறோமா, சரி உங்களுக்கான மணற்கேணின்னு ஒரு செயலியை கொடுத்து 2D டைமென்ஷனில் காம்ப்ளெக்ஸாக இருக்கக்கூடிய பாடத்தை கூட ஈஸியாக எளிதாக புரிகிறதுக்கான அந்த டெக்னாலஜி கொண்டு வந்தோம். ஆல்மோஸ்ட் 22,931 எலிமெண்ட்ரி ஸ்கூல்லையும் ஸ்மார்ட் போர்டை கொண்டு வந்துட்டு அதில் எஜுகேஷன் ஆப் சம்மந்தமாக எதெல்லாம் நாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற அளவிற்கு இன்றைக்கி அதையும் நம்ம கொண்டு வந்துட்டோம். நம்ம technology wise high school higher secondary ஸ்கூலில் மட்டுமே இருந்த ஹைடெக் லேபை மிடில் ஸ்கூலில் கொண்டு வரோம். இப்போ எல்லா ஸ்கூல்லையும் ஒரு ஸ்மார்ட் போர்டுனாச்சும் வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஸோ டெக்னாலஜி அடாப்ஷன் இன்றைக்கி எல்லாத்தையுமே நம்ம கொண்டு வந்து கொடுத்துட்டோம் நம்ம. ஸோ நம்மை பொறுத்த வரைக்கும் இன்னோவேட்டிவாக எப்படி நம்ம பாடம் நடத்தலாம். இத்தனை ஆண்டுகாலம் நீங்கள் ஒரு விதமாக பாடம் நடத்திருக்கலாம், அன்னைக்கு இருக்கின்ற அந்த கால தலைமுறைகளுக்கு அது புரிந்திருக்கலாம், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கலாம். ஏன்னா because the drop out ரேஷியோவில் சம் ஆஃப் the reason வரதே பார்த்தீங்கன்னா அந்த கற்றல் கற்பித்தல் மகிழ்ச்சியாக இல்லைங்கிறத கூட பிள்ளைங்க ஒரு ரீசனாக சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது நாம் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக அந்த என்விரான்மெண்ட்டை நம்ம கொண்டு போக போகிறோம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதுவும் இல்லாமல் நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்திரிகை செய்திகள் வரக்கூடியது நம்மை பாராட்டுவதாக இருந்தாலும் சரி, விமர்சனம் செய்வதாக இருந்தாலும் சரி, இமிடியேட்டாக ஆக்ட் பண்ணுங்க அதில். ஏன்னா அதில் உண்மைத்தன்மையும் இருக்கலாம், சில நேரத்தில் அதை எக்ஸாஜரேட் பண்ணி கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் எது எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து ஒரு தடவை சரிபார்த்து கொள்வதற்காக ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா இமீடியட்டாக நாம, because captain of the ship நீங்கள் தான், அந்த பள்ளிக்கூடத்துக்கான ஒரு தலைவரே அது நீங்கள் தான். அதனால தான் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஹெச்எம் உள்ள நுழைஞ்சிட்டிங்கன்னா 360 டிகிரிஸில் உங்களுடைய பார்வை இருந்து கொண்டே இருக்கணும். நம்முடைய வளாகத்துக்குள்ளே யார் உள்ளே வரா, யார் வெளியில் போகிறா, எத்தனை டீச்சர்ஸ் இன்றைக்கி வந்திருக்கிறாங்க, எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கி வந்திருக்கிறார்கள், ஸோ நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸோடைய பிரச்சனை என்ன இருக்குது என்பதை நீங்கள் அட்ரஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எஸ்எம்சி அண்ட் பிடிஎஸ் சார்ந்துக்கிற கூட்டம் நடைபெறும்போது ஏதோ ஒரு கூட்டம் நடந்துட்டு போகுதே இல்லாமல் அதில் அதிக கவனம் செலுத்தி என்ன மாதிரியான ரெசல்யூஷன் பாஸ் பண்ணப்படுகிறது, அந்த பெத்தவங்களோட மனநிலை அந்த மாதத்துக்கு எப்படி இருக்கிறது, ஸோ அது சார்ந்து நம்ம என்ன சரி செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறது. ஸோ அட் the maximum ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை உள்ளே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக காலை உணவு திட்டத்தை வேறு எந்த அரசாங்கம் நினச்சி பார்க்காத நம்ம பண்ணிட்டோம். நம்மளுடைய எஜுகேஷனோட ஜேர்னியை மட்டும் பாருங்கள். நீங்கள் எவ்வளவோ பாராட்டுகள் எவ்வளவோ விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த குழந்தைங்க உள்ளே கொண்டு வந்ததுலேருந்து 12th முடிச்சுட்டு ஒரு ஹையர் எஜுகேஷனுக்கு போய் விடுற வரைக்கும் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ நாம தான் இன்றைக்கி அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இது எல்லாம் தெரியாதவங்களாம் கிடையாது. ஒன்றிய அரசு அனைத்தும் தெரியும். நம்முடைய திறமைகளை பற்றி அவங்க நன்றாக தெரியும். ஏதோ ஒரு சாக்கு போக்கை சொல்லி நமக்கான நிதியை வழங்காமல் இருக்கிறார்கள், அது ஒரு பக்கம் இருக்குது என்று சொன்னாலும் நாம் நம்முடைய பிள்ளைகளை தயார்படுத்தி கொண்டே இருப்போம். Being education minister of the state, நானும் பல ஸ்டேட்டுக்கு, பல கண்ட்ரீஸ்க்கு, பல எஜுகேஷனிஸ்ட்டை போய் பார்த்துருக்கேன். பல டீச்சர்ஸ், அதர் கண்ட்ரீஸோடைய யூனிவர்சிட்டியில் இருக்கிற ப்ரொஃபஸர்ஸ் முதற்கொண்டு நான் பேசியிருக்கிறேன். அங்கே பேசப்படுகின்ற கருத்துக்கள், அவருடைய அணுகுமுறை, இதெல்லாம் கம்பேர் பண்ணி நான் தைரியமாக தெம்பாக நான் சொல்வேன். நான் நம்முடைய tamilnadu டீச்சர்ஸ் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படிங்கிறத நான் தைரியமாக சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி நமக்கான அந்த அர்ப்பணிப்பு இருக்குது பார்த்தீங்களா. என் புள்ள மட்டும் பயன்பட்டால் போதாது, நான் ஒரு கான்செப்ட் ஈஸியாக சொல்லி கொடுத்தேன்னா ஒட்டுமொத்த tamilnadu பிள்ளைங்களும் அது பயன்பெற வேண்டும் என்பதற்காக சில டீச்சர்ஸ் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறாங்க. தாங்க நடத்தக்கூடிய பாடத்தை அவங்களே ரெக்கார்ட் பண்ணி பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா. இது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ இந்த மாதிரியான அர்ப்பணிப்புணர்வோடு நாம் பணியாற்றும் பொழுது அது எங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும், அது ரிசல்ட்டை ரிஃப்ளெக்ட் ஆகணும். இல்லைன்னா நீங்கள் எடுக்கிற முயற்சியெல்லாம் போயிட்டு ஆமாம் என்னத்த வேலை பார்த்தாங்க அப்படின்னு ரொம்ப ஈஸியாக பேசிட்டு போயிடுவாங்க. நம்மளுடைய உழைப்பு எங்கே வந்து கேள்விக்குறியாகுது என்று சொன்னால் கொடுக்கக்கூடிய ரிசல்ட் தான் நிற்குது. ஸோ அந்த ரிசல்ட் அடுத்த முறை ஸ்லாஷ் ஆக இருந்தாலும் சரி, உங்கள் மூலமாக வரும்பொழுது அடுத்தடுத்த கட்டத்துக்கு பொது தேர்வு எழுத போகிற அந்த பிள்ளைங்க அந்த ப்ராடக்ட்டை உருவாக்குறது நீங்கள் தான். Low order thinking, middle order thinking, high order thinking பற்றி பேசுகிறாங்க. ஸோ லோ ஆர்டர் திங்கிங்கில் நம்ம பொறுத்த வரைக்கும் அந்த குழந்தைங்களுக்கு என்னென்ன வேர்டை ஞாபகம் வைத்துக்கணும், ரிமெம்பரன்ஸ் ரொம்ப முக்கியம். அந்த ரிமெம்பர் ஞாபகம் வச்சுக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அடுத்தது நம்மளுக்கு மிடில் ஆர்டர் திங்கிங்கை பொறுத்த வரைக்கும் புரிதலோடு அந்த பிள்ளைங்க ஞாபகம் வைத்திருக்கிறார்களா இல்லையா, அது அப்ளிகேஷன், அதோட பயன்பாடு என்பது எங்கே வரப்போகிறது என்பதை பற்றி பேசுகிறோம். அடுத்த ஹை ஆர்டர் திங்கிங்கை பொறுத்த கிரியேட்டிவ் சம்பந்தமாக, எவாலுவேஷன் சம்பந்தமாக, அசஸ்மெண்ட், எக்ஸாமின் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு பக்கம். இதை நாம் தயார்படுத்தணும்னா குழந்தைங்களை திறனறிவு தேர்வுலேருந்து என்எம்எம்எஸ் சார்ந்திருக்கின்ற தேர்வு வரைக்கும் அந்த குழந்தைங்களை நம்ம தயார்படுத்தணும். 8ஆம் வகுப்பு வரைக்கும் குழந்தைங்களை சரியான முறையில் நாம் வந்து பக்குவப்படுத்தி இந்த அறிவு சார்ந்த கல்வியை கொடுத்துட்டோம் என்று சொன்னால் 9, 10, 11, 12 என்று வரும்பொழுது நமக்கான மாடல் ஸ்கூல் கான்செப்ட் மூலமாக அந்த குழந்தைங்களை கொண்டு போய் ஒரு ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷனில் சேர்க்குற அளவுக்கு நம்ம கொண்டு போய்கிட்டு இருக்கோம். இத்தனை ஆண்டு காலமாக இந்த கிளாட்டை பற்றிலாம் யாருக்கும் தெரியாது. ஜேஇன்னா அப்படின்னா என்னன்னே தெரியாது. ஆனால் இன்றைக்கி நம்முடைய குழந்தைங்க ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும், ஏன் உலகம் முழுவதும் இன்றைக்கி வந்து என்ஐடியில் ஜாயின் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, ஐஐடியில் ஜாயின் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, நிஃப்டாக இருந்தாலும் சரி, நிஃப்டமாக இருந்தாலும் சரி, லா யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி, இந்தியா ஒட்டுமொத்த உலகம் கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு காலத்தில் 5 பேர் 10 பேர் அரசு பள்ளி பிள்ளைங்க சேர்ந்தால் பெரிய விஷயங்க. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் இந்த 4.5 வருஷத்தில் 1878 பிள்ளைங்களை நம்ம அமைச்சு வச்சிருக்கிறோம் என்று சொன்னால் அதை உருவாக்கியவர்களும் நீங்கள் தான். ஸோ நம்ம பொறுத்த வரைக்கும் திட்டங்கள் இந்த பயிரை நம்ம தூவிக்கிட்டே இருக்கோம். நிறையா திட்டங்கள் கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட திட்டங்களை பயிரை தூவிக்கிட்டே இருக்கோம். ஏதாச்சும் ஒரு பயிரை பிடிச்சி அந்த பிள்ளைங்க வளர்ந்து வந்துடாதா அப்படிங்கிற ஒரு ஆசை, அவ்வளோதான். ஸோ அதில் நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன ஸ்ட்ரென்த்து, நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன வீக்னஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தான் தெரியும். அதை எப்படியெல்லாம் பக்குவப்படுத்தும் என்று சொன்னால் நமக்கான பெருமை தானே, வேற என்ன. இங்கே ஒரு தலைமை ஆசிரியர் ஒரு விருது வாங்குறாங்க, அந்த தலைமை ஆசிரியர் கீழ் பணியாற்றக்கூடிய அந்த ஸ்கூல் 100% ரிசல்ட் கொடுத்துருக்கு. அதுலேருந்து ஒரு பையன் என்ஐடிக்கு போயிட்டான்னா உங்களை பற்றி ஒட்டுமொத்த உலகமே பேசும். நம்ம எங்கள் ஹெச்எம் யார் தெரியுமா, நாங்கள் திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்த சாணார்பட்டியில் இருக்கிற ஒரு ஸ்கூல்லேருந்து வரும்போது அது நமக்கான பெருமையாக இருக்கும், அவ்வளோதான். ஸோ இந்த பெருமையோடு நீங்கள் இது மாதிரியான ப்ராடக்ட்ஸை நம்ம உருவாக்கிட வேண்டும். நமக்கும் மற்ற அமைச்சர்களுக்கும் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு பெருமை என்ன நான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னால், நம்மளோட டிபார்ட்மெண்ட் மட்டும்தான் அரசாங்கம் முதலீடு செய்து கொண்டே இருக்கும். நம்மளால் பணத்தை திருப்பிலாம் கொடுக்க முடியாது. நம்ம மீது செலுத்தப்படுகிற இந்த முதலீட்டின் மூலமாக ஒரு சிறந்த சமுதாயம், அறிவு சார்ந்த சமுதாயம் என்பதை வட்டியோடு திருப்பி தரக்கூடிய டிபார்ட்மெண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை தான். அதனால தான் இந்த ஹியூமன் ரிசோர்ஸ், இந்த இளைய சக்திகளை பார்த்து தான் இன்றைக்கி இத்தனை பேர் அங்கேருந்து இன்றைக்கி வந்து முதலீடுகள் செய்கிறாங்க. தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கி வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்க 15,500 கோடி ரூபாய் முதலீடு, 17,600 பேருக்கான வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்படுகிறது என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய ஹியூமன் ரிசோர்ஸ் அந்த மாதிரி இருக்கிறது. ஸோ இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுறாங்க. இங்கேருந்து வெளிநாட்டில் போய் அங்கே 15,500 கோடிக்கான முதலீடு கேட்கும்போது யாரும் முதலமைச்சரை பார்த்து உங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் மும்மொழி கொள்கையை பின்பற்றுங்கன்னு யாரும் கேட்கல. தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஹியூமன் ரிசோர்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து நேரடியாக அதுக்காகத்தான் இங்கே வராங்களே தவிர இங்கே நாம் நம்முடைய கொள்கையில் உறுதியாக இருக்கிறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும். அதனால தான் துணிஞ்சு வரான், அப்பா இவனுடைய தாய்மொழியும் ஆங்கிலத்தை இவனை அடிச்சுக்க முடியாதப்பா என்று சொல்லி வராங்க பார்த்தீங்கன்னா அதுதான் முதலீடு நமக்கான ரிசல்ட்டாக நாம் பார்க்கிறோம். ஸோ இங்கே வருகை தந்திருக்கிற டீச்சர்ஸ் நீங்கள் ஒவ்வொருவரும் வருகின்ற ஸ்லாஸில் நான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் வச்சுட்டு சொன்னது தான். இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு அந்த ஸ்லாஸில் இருந்து அடுத்தடுத்த பொதுத் தேர்வெல்லாம் வரும் பொழுது இன்னும் ஒரு 6 மாதத்தில் உங்களுக்கான பொது தேர்வு இருக்கின்றது, எங்களுக்கான பொது தேர்தல் இருக்கின்றது. நீங்களும் வெற்றி பெறுங்கள், நாங்களும் வெற்றி பெறுகிறோம். மாணவ செல்வனுடைய நலனுக்காக தொடர்ந்து 2 பேரும் சேர்ந்து பயணிப்போம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவின் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.